இன்றைய தேவ பிரசன்னம். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் இன்றைய தேவ பிரசன்னத்துக்குள் பிரவேசித்து கர்த்தருடைய வேத வசனங்களை நாம் தியானிப்போம். ஆமென். சங்கீதம் ஐம்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் பதினைந்தாம் வசனம். நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஆமென். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிடு என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் ஸ்தோத்திர பலிகளை விரும்புகிறார். ஆமென். அவர் நமக்கு செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் நினைத்து நாம் எத்தனையோ ஸ்தோத்திர பலிகளை செலுத்தலாம். ஆமென். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்று நம்முடைய தேவன் சொல்லுகிறார். ஆமென். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய சுகவீன நேரத்தில் விசுவாசத்தோடு ஆண்டவரே என்னை சுகமாக்கும் என்று கூப்பிட்டால் நம்முடைய விசுவாசம் கர்த்தருடைய சமூகத்தில் போய் சேரும். ஆமென். கர்த்தர் நம்முடைய சத்தத்தை கேட்டு நம்முடைய சுகவீனத்தை சுகப்படுத்துவார். ஆமென். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். நீ சுகம் பெற்ற காரியங்களை குறித்து என்னை மகிமைப்படுத்து என்று தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். ஆகையால் கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் குறித்து கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துவோம். நம்முடைய விசுவாசத்தில் நம்பிக்கை உள்ளவர்களாய், கர்த்தருடைய சுகத்தை பெற்றவர்களாய் அவருடைய நாமத்தை எப்பொழுதும் மகிமைப்படுத்துவோமாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.